உன்னோட வாழ்க்கையில் நீ எடுக்க போகிற முடிவு சின்னதாக இருக்கலாம். சின்ன சின்ன முடிவுனால தான் உன்னோட வாழ்க்கையை அழகாக மாற்ற முடியும். அப்புறம் நீ எடுக்க போகிற முடிவு காலம் தாழ்த்தி எடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி நீ எடுக்க போகிற நல்ல முடிவு நாளைக்கு உன் தலைமுறையோட எதிர்காலத்தையே மாற்றும்னு சொன்னால் உன்னால் நம்ப முடியுமா? உன்னோட தினசரி வாழ்க்கையில் குடிக்கிற தண்ணியை சேமித்து வச்சுருக்கியா? இல்லை ஒரு மரமாவது நட்டு வச்சுருக்கியா? இல்லை யாரோட கனவு காட்சி உதவி பண்ணியிருக்கியா? இது எல்லாமே உனக்கு சின்ன சின்ன விஷயமாக தான் தோணலாம். ஆனால் அவனை யோசிச்சு பாரு, ஃப்யூச்சரில் உன்னோட குழந்தைக்கு குடிக்க கூட தண்ணி இல்லைன்னா அது சின்ன விஷயமா? ஒரு மரம் நட்டுவை உன்னோட குடும்பத்துக்கே நிழல் தரும். ஒரு குழந்தைய டாக்டருக்கு படிக்கவை அவங்க டாக்டர் ஆகி உன்னோட குடும்பத்தையே காப்பாற்றலாம். யாராவது கனவுக்கு உதவி பண்ணு, அவங்க நாளைக்கு பெரிய ஆளாக வந்து உன்னோட பேரை வரலாற்றில் எழுதலாம். நேரம் உனக்கு ஒரு ஆசான் மாதிரி. டைமை கரெக்டாக யூஸ் பண்ணு, கரெக்டான டெசிஷன் எடு. ரெண்டுமே வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். நாளைக்கு உன் பேரனோ பையனோ கேட்குறான், என்ன சாதிச்சிங்க? அப்போது என்ன சொல்ல போகிற? எல்லோரும் மாதிரி சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்தேன்னு சொல்ல போறியா? இல்லை மாற்றம் கொண்டு வந்தேன்னு சொல்ல போறியா? நீ சொல்ல போகிற அந்த ஒரு வரி தான் உன் வாழ்க்கை வரலாறு. நீங்கள் எடுக்க போகிற அந்த ஒரு சின்ன முடிவு நல்ல விஷயத்துக்காக மட்டுமே இருக்கட்டும். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் பொறியாளன்.